ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் வீட்டிலேயே Sathumavu ரெடி பண்ணி Sathumavukanji எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடைகளில் அதிக விலை கொடுத்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னி வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி குறைஞ்ச செலவில் வீட்டிலேயே Sathumavu ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆகிற செலவும் கம்மி, ஹெல்த்தியும் கூட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூடு பண்ணி ஒரு கப்பு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டே இருக்கும்போது கார்ன் வெடித்து கலர் சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு ராகி சேர்த்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. நீங்கள் வறுத்துட்டு இருக்கும்போதே ராகி பொரிஞ்சு சவுண்டு வர ஆரம்பிக்கும், கலரும் சேஞ்ச் ஆகும். இப்போது அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு கோதுமை எடுத்துட்டு அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. கோதுமை நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் அரை கப்பு சகப்பரிசி எடுத்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. அந்த அரிசியோட கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அரிசி வறுப்பட்டதும் அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. அதோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகி வரும், கறியை விட்டுறாதீங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அதையும் லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலையோட பச்சை ஸ்மெல் போக வறுத்துக்கோங்க. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை சேர்த்துட்டு அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெள்ளை கொண்டக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு கொண்டக்கடலை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கொண்டக்கடலையோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு பார்லி சேர்த்துக்கோங்க. அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பார்லி வந்து நல்லா பொரிஞ்சு சவுண்டு வர ஆரம்பிக்கும், கலரும் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு கம்பு சேர்த்துட்டு அதையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. கம்பு நல்லா வறுபட்டு வெடித்து கலர் சேஞ்ச் ஆக வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் திணை சேர்த்துட்டு அதையும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு தனியாக எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ஒரு கப்பு மொச்சை சேர்த்துக்கோங்க. அதையும் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து தனியாக எடுத்துக்கோங்க. அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாதாம், நாலஞ்சு ஏலக்காய் சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. நான் இதில் உப்பு சேர்த்தும் கஞ்சி பண்ணுவேன், வெல்லம் சேர்த்தும் கஞ்சி பண்ணுவேன். அதனால் ஏலக்காய் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் மட்டும் சேர்த்து கஞ்சி பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏலக்காய் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் சேர்த்துக்கலாம். வறுத்த எல்லா தானியங்களையும் நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதை நீங்கள் மிஷினில் கொடுத்தும் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மாவை ஜல்லடையில் எடுத்துட்டு நல்லா ஜலிச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ நம்ம கொடுக்கும்போது இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துட்டோன்னா வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காகத்தான் ஜலிச்ச மாவை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. சூட்டோடு நீங்கள் வச்சிங்கன்னா அதில் உள்ள ஈரப்பதத்தினால மாவு சீக்கிரமாக கெட்டு போயிடும்.
ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சத்து மாவு சேர்த்துக்கோங்க.
கூட ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து லோவாக வச்சு குக் பண்ணிக்கோங்க.
நான் இதில் கடைசியில் ரெண்டு கப் பால் சேர்த்துப்பேன். பால் சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டே நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
லோ ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததோட இப்போ கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. இது தூசி மண் எதுவும் இல்லாத கருப்பட்டி தான். இதுக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரை வேண்டாம். நம்ம இது ஹெல்த்தி ட்ரிங்காக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிடுங்க. நல்லா கெட்டியாகி குக் ஆகிட்டு இந்த மாதிரி வர ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ இதில் காய்ச்சி நல்லா ஆறுன ரெண்டு கப் பால் சேர்த்துக்கோங்க. பாலில் கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் பால் சேர்க்காம மோர் சேர்க்குறீங்கன்னா நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மோரோ தயிரோ உப்போ சேர்த்துக்கோங்க. சூட்டோட சேர்த்திங்கன்னா தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி பாலும் நல்லா ஆறுன பால் தான் இதில் சேர்க்கணும். சுடு பால் சேர்க்கும்போது நம்ம கருப்பட்டியெல்லாம் சேர்த்துருக்கனால பால் தெரிஞ்சு போயிடும்.
நம்மளோட ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.